அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தன் தாயின் உள்ளம் வேதனை அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய நோயை கூட வெளிக்காட்டி கொள்ளாத நல்லடியார். ஒரு தாபிஈ அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவரை சந்திக்க அவரது தாயார் வந்தார்கள். அந்த தாபி அவர்கள் உடனே எழுந்து உடையணிந்து தனக்கு ஒன்றுமே ஆகாதது போல அலங்காரம் செய்து தாயை மகிழ்வித்தார். தாயார் சென்றதும் மீண்டும் மயக்கமுற்றார்கள் அந்த தாபி அவர்கள். என்ன ஆனது உமக்கு? உமது தாயார் இருக்கும் வரை ஒன்றுமே ஆகாதது போல காட்டிக்கொண்டீர்களே, ஏன் என்று அவர்களிடம் கேட்டதற்கு அதற்கு அந்த தாபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொன்னார்கள்: குழந்தைகளின் சினுங்கல் கூட தாய்மார்களின் உள்ளங்களை வேதனை செய்யும் என்றார் அந்த தாபி அவர்கள். எனவே என் தாயாரின் உள்ளம் வேதனை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு உடல்நிலை சரியில்லாததை கூட காட்டிக்கொள்ளவில்லை என்றார்கள் அந்த தாபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.